கொஞ்சம் மேடைக்கு பின்னாடி போனா முன்னாடி பின்னாடி வாங்க, வாங்க.
அங்க பின்னால நில்லுங்க, பின்னால ஆளே இல்லாம இருக்கு. போங்க. போங்க தம்பி. கொஞ்சம் போங்க. வந்துட்டாங்களா? கொஞ்சம் போங்க, அந்த பக்கம் போங்க. போங்க, பின்னால போங்க. போங்க. முன்னின்று நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்முடைய மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அம்மா பேரவை செயலாளர் தம்பி ஆர் உதயகுமார் அவர்களும், கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் போற்றக்கூடிய அருமையண்ணன் மேலாள் மேயர் திருப்புவனம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா, மாநில கழக காவல்துறை பிரிவுகளுடைய அணிகளுடைய செயலாளர் தம்பி ரா சத்யன் அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், தேர்தல் கழக செயலாளர்கள், மேலூர் கழக சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி அன்பிற்கினிய பெரிய புராண செல்வா அவர்களும், அன்பிற்கினிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக, ஒன்றிய, நகர கழக, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகளும்.
நாடகமாடு திமுக அரசு,
நாடகமாடும் ஸ்டாலின் அரசு,
நாடகமாடும் ஸ்டாலின் அரசு,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய்,
உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய்.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியை, விடியா திமுக ஆட்சியை
விடியா திமுக ஆட்சியில் மக்களின் உயிர்காக்க
மக்களின் உரிமைகள்
அரசு மருத்துவமனையில் போதிய மருந்தில்லை, போதிய டாக்டர் இல்லை, போதிய மருந்தில்லை, போதிய டாக்டர் இல்லை.
அரசு மருத்துவமனை போதிய மருந்தில்லை, போதிய போதிய மருந்தில்லை, போதிய
வெட்டக்கேடு, வெட்டக்கேடு,
வெட்டக்கேடு,
ஸ்டாலின் அரசு வெட்டக்கேடு.
ஸ்டாலின் அரசே வெட்கக்கேடு.
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
ஸ்டாலின் அரசு, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. எரியுது, எரியுது, ஆட்சியில் கிடைக்குது, கிடைக்குது.
எரியுது ஸ்டாலின் ஆட்சியில் கிடைக்குது, கிடைக்குது.
மூளை முடுக்கம் சாராயம்
மூளை முடுக்கம் சாராயம்
கிடைக்குது, கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது.
இந்தியா திமுக ஆட்சியில் கிடைக்குது, கிடைக்குது.
இந்தியா திமுக ஆட்சியில் கிடைக்குது, கிடைக்குது.
மூளை முடுக்கம் கள்ளச்சாராயம் கிடைக்குது, கிடைக்குது.
மூளை முடுக்கம் கள்ளச்சாராயம் கிடைக்குது, கிடைக்குது.
வெல்க, வெல்க.
வெல்க.
சிபிஐ விசாரணை.